அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava aanmegam YouTube channel. இரவு தூங்கும் முன் கையை இப்படி ஒரு 3 நிமிடம் நீங்கள் செய்தால் உங்கள் கஷ்டமெல்லாம் தீரும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் இருக்கும். யாருக்குமே கஷ்டம் இல்லை, எனக்கு எந்த கஷ்டமும் கிடையாது அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்கும். உடல் ரீதியாகவோ, தொழில் ரீதியாகவோ, உறவு ரீதியாகவோ, அது மாதிரி பொருளாதார ரீதியாக, தொழில் ரீதியாகவோ கண்டிப்பாக ஏதாவது ஒரு கஷ்டம் அவங்கள வந்து தூங்க விடாமல், முக்கியமாக இது எதுக்கு இரவு தூங்கும் முன் செய்ய சொல்கிறேன்னா தூங்க விடாமல் டிஸ்டர்ப் பண்ணும். அப்படி வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த கஷ்டத்துலலாம் இருக்கிறவங்க இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 3 நிமிடம் ஒதுக்குங்க. மிக மிக எளிமையான விஷயம்தான். நீங்கள் போய் உங்கள் பெட்டில் உட்காந்துக்கிட்டே தாராளமாக செய்யலாம். இதற்கு நீங்கள் வேறு எந்த விஷயத்தையுமே நீங்கள் செய்ய வேண்டியதில்லை. பெட்டில் உட்காந்துக்கிட்டே செஞ்சால் போதும். நீங்கள் ஒரு நாள் செஞ்சீங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக தினம்தோறும் செய்கிறதுக்கு உங்களுக்கே ஒரு ஆர்வம் உண்டாகும். ஏன்னா மறுநாள் காலையில் எந்திரிக்கும் போது உங்களாலே ஃபீல் பண்ண முடியும், அவ்வளோ ஒரு எனர்ஜியாக இருக்கும். இன்றைய தினம் வந்து ஆருத்ரா தரிசனம் இன்றைய நாள்ல இருந்து ஆரம்பிங்க. ஏன்னா இன்னைக்கு நடராஜர் பெருமானுக்கு ரொம்ப உகந்த ஒரு நாள். இந்த நாளில் இருந்து இந்த ஒரு பயிற்சியை நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை தொடங்குனீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் நினைத்த காரியமெல்லாம் உங்களுக்கு தடை இல்லாமல் நடக்கும். தை பொங்கல் வரப்போது, தை அமாவாசை வரப்போது, கர்ம வினை தீர, பித்ரு தோஷம் நீங்க, தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் நீங்க ஏன் கஷ்டப்படுறோம், ஏதோ ஒரு வகையில் தெரிந்தும் தெரியாம பாவம் செஞ்சிருக்கோம். அந்த பாவமெல்லாம் நீங்கணும் அப்படின்னா ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கணும். அதை எந்த நாளில் செய்யணும்? தை அமாவாசை, தை பொங்கல், இதை மாதிரி நாட்களில் செய்யணும். இப்போ நீங்கள் ஆதரவற்றவர்களுக்கு அக்ஷயவாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் உணவளிக்க விரும்புனீங்க அப்படின்னாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு எதுவுமே கிடையாது. எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு பரிகாரங்கள் மூலம் உங்களுக்கு சொல்லப்படும். அது மாதிரி நம்ம சேனலில் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அமைதியான இடம். தூங்குறதுக்கு முன்னாடி முதல்ல இது நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் உங்களுக்கு வந்து என்ன தேவையோ என்ன நடக்கணுமோ அதை மனதார இந்த பிரபஞ்சத்திடமும் உங்கள் இஷ்ட தெய்வத்திடமும் சிவபெருமானோடையும் வேண்டிக்கோங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த முத்திரை வந்து லிங்க முத்திரை, ஒன்றுமே இல்லை. வட்ட சமணம் போட்டு உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு உங்களுடைய 2 கைகளையும் நல்லா சேர்த்து வச்சுட்டு இடது கையோட கட்டை விரலை மட்டும் மேலே தூக்குனாப்புல நீங்கள் நீட்டி உட்காந்துருக்கணும். அவ்வளோதான். 3 நிமிடங்கள், குறைந்தது 3 நிமிடங்கள், அதிகபட்சம் உங்களால் எவ்வளோ நேரம் உட்காந்துருக்க முடியுமோ அவ்வளோ நேரம் உட்காந்துருக்கலாம். முடிந்தால் மனசுக்குள்ள ஓம் நம சிவாய, சிவ சிவ சிவாய நம, இது மாதிரி சிவ மந்திரம் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சது அப்படின்னா அதை நீங்கள் மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த லிங்க முத்திரையை பயன்படுத்த பயன்படுத்த, இந்த முத்திரையின் பெயர் லிங்க முத்திரை. இந்த முத்திரையை பயன்படுத்த பயன்படுத்த நீங்களே வந்து தினமும் வந்து செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்ககிட்ட பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்க ஆரம்பிக்கும். புது புது சிந்தனைகள் வந்து உங்களுக்கு தோன்ற ஆரம்பிக்கும். என்ன விஷயத்தையுமே ஃபேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு தைரியமும் மன வலிமையும் உண்டாகும். மிக மிக எளிதான இந்த விஷயத்தை இன்று இரவு முதலே நீங்க செய்ய ஆரம்பிங்க. நிச்சயமாக நிம்மதியான உறக்கம், மன நிம்மதி கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. மகா பெரியவாவின் அருளாலும் ஈசனின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.